அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்மீக பதிவு பார்க்க போகிறோம். அதாவது நாம் அன்றாடம் உண்ணும் உணவை அளிக்கக்கூடியவள் அன்னபூரணி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அன்னபூரணியின் பரிபூரண ஆசை இருந்தால்தான் நமக்கு உணவு, ஒருவேளை உணவே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போது இந்த அன்னபூரணிக்கு ஒரே ஒரு உணவை மட்டும் நீங்கள் நெய்வேத்தியம் வ படைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உணவுக்கான பஞ்சமே இருக்காது. ஒருவருக்கு உணவுக்கான பஞ்சம் இல்லை அப்படின்னா அவங்க வீடு செல்வ செழிப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம வீட்டில் உணவுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது. அப்போது அந்த உணவு பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னா நமக்கு செல்வ நிலை உயர்ந்து இருக்கணும். அப்போது அந்த செல்வ நிலை உயரணும் அப்படின்னா நம்ம அன்னபூரணிக்கு இந்த ஒரு உணவை நீங்கள் படைச்சு நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் செல்வ நிலை உயரும். எந்த உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அன்னபூரணியோடைய படங்களை பார்த்தீங்கன்னா வலது கையில் தங்க கரண்டியும் இடது கரத்தில் பார்த்தீங்கன்னா தங்க செம்பு, கற்கள் பதிக்கப்பட்ட தங்க செம்பில் பால் சாதம். இந்த பால் சாதமானது அந்த குடம் நிறைய அன்னபூரணி அன்னை வச்சுருப்பாங்க. இந்த பால் சாதமே அன்னபூரணிக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பால் சாதத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் தினமும் இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் மட்டும் ம மதியம் உணவு வந்து பால் சாதம் படைச்சி நெய்வேத்தியம் படைச்சி நீங்கள் தீபாராதனை காமிச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும். இந்த உணவுக்கு பஞ்சம் என்பது கண்டிப்பாக இருக்காது. உங்கள் வீட்டில் தானியங்கள் நிரம்பி இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். பால் சாதம் பெரிய செலவெல்லாம் கிடையாது. நம்ம நீங்கள் அன்றாடம் வாங்கக்கூடிய பால், அந்த பால் வந்துட்டு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கிறதுனால முதல்ல அதாவது ஒரு டம்ளர் நீங்கள் பாலை வந்து அன்னபூரணிக்கு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த பாலை உபயோகப்படுத்தணும். அந்த நீங்கள் எடுத்து வச்ச பாலை நீங்கள் மதியம் காய்ச்சிட்டு அன்னபூரணிக்கு அமுது படைக்கலாம். இந்த அமுது படைக்கும்போது நீங்கள் அன்னபூரணியை வந்து ரொம்ப மனதார நினச்சி உங்கள் வீட்டு வறுமை ஏதாவது இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மனசார வேண்டிட்டு அதை கண்டிப்பாக நீங்கள் வேண்டக்கூட வேண்டியதில்லை. நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு வந்தாலே அன்னபூரணியே உங்களுக்கு அருள் புரிவாள். ஓம் அன்னபூரணியே போற்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.